மாநகர செயலாளர் செந்தில் உள்ளிட்ட அத்தனை பேரும் இந்த நிறைவு பேரணியில் கலந்து கொண்டு வருகிறார். வாக்குத்தார்கள் பெரியவர்களே, வாக்குத்தார்கள் தீப்பெட்டி சின்னத்திற்கு வாய்ப்பு தாருங்கள். மக்கள் தொண்டர் துரை வைகோ அவர்களுக்கு என்று கேட்கிறேன். இதோ வெற்றி வேட்பாளர் துரை வைகோ அவர்கள் வெற்றி பேரணியாக வருகிறார். தம்பி கொஞ்சம் வாகனத்தை கொஞ்சம் முன்னால வேகமா போங்க, தயவு செய்து. இது பேரணி இல்ல, தயவு செய்து தயவு செய்து முன்னால போயிருங்க, வேகமா போயிருங்க. வாகனங்கள் மெதுவாக செல்ல வேண்டாம். எவ்வளவு வேகமாக முடிக்க முடியுமோ அவ்வளவு வேகமாக முடிக்கணும். ஆறு தொகுதி போகணும். தயவு செய்து தயவு செய்து வாகனங்கள் அறிவுறுத்து முன்னால் செய்யும் மாவட்ட கலெக்டர் கலியமூர்த்தி அண்ணன் மே.
நம்முடைய வெற்றி வேட்பாளர் தீப்பெட்டி சின்னத்திலே போட்டியிடுகிற அன்புக்குரிய சகோதரர் துரை வைகோ அவர்களே, நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற வடக்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அன்பு சகோதரர் வழக்கறிஞர் கே கே செல்லபாண்டியன் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் முத்துராஜா அவர்களே, அன்புக்குரிய முன்னாள் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் பெரியண்ணன் அரசு அவர்களே, நகர கழகத்துடைய செயலாளர் செந்தில் அவர்களே, துணைத் தலைவர் மகர்மன்ற நம்முடைய மாவட்ட கழகத்துடைய பொருளாளர் லியாகத்தலி அவர்களே, நம்முடைய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் கலியமூர்த்தி அவர்களே, காங்கிரஸ் நம்முடைய காங்கிரஸ் பேர் இயக்கத்தைச் சேர்ந்த நம்முடைய அன்பு சகோதரர் துரை திவ்யநாதன் அவர்களே, சந்திரசேகர் அவர்களே, பென்னட் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கிற நம்முடைய கழகத்துடைய இலக்கிய அணியுடைய செயலாளர் அன்பு சகோதரர் கவிச்சோழர் கவிதை பித்தன் அவர்களே, இன்னும் ஏராளமாக பெயர் சொல்லி நம்ம கூப்பிட்டுட்டே போகலாம். ஏன்னா அவ்வளவு பேரையும் சொல்லிக் கொண்டிருந்தால் அதிலேயே நேரமாகிவிடும். எனவே நம்முடைய இந்தியா கூட்டணி.